நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து how to choose ஸ்ட for studies, அதாவது படிப்புக்கான மலர் தீர்வுகள் எப்படி தேர்ந்தெடுப்பது அது நான் சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, மலர் தீர்வுகள் படிக்கிறதுக்கு செஸ்னட் பஸ்ட் அப்படின்ற ரெமெடிஸை சொல்கிறாங்களே அது கரெக்டாக அப்படி நான் கொடுத்துட்ருக்கேன் என்னுடைய பையனுக்குன்னு. ஆக்சுவலாக ஒரு பையன் படிக்காமல் இருக்கிறதுக்கு வெறும் செஸ்னட் பட் மட்டும் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? அது சம்மந்தப்பட்ட ஆட்களிடம் கொஞ்சம் பேசி, அதே நேரத்தில் பேசக்கூடிய பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை சின்ன குழந்தையா இருந்தால் பேசாது, ஒரு three third standard, fifth standard, ninth standard, or degree holders, whatever, tenth plus two any பேசக்கூடிய வயதில் இருக்கிறவங்ககிட்ட பேசி எது என்ன காரணம் தெரிஞ்சு அந்த காரணத்துக்கான ஃப்ளவர் ரெமடிஸ். ஒரு பையன் படிக்கலைன்னா ஞாபகம் மறதி இருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம், நாளைக்கு படிக்கலான்ட்டு இருக்கலாம், ஊர் சுற்றுற பையனாக இருக்கலாம், இல்லை வாத்தியார் டீச்சர் மேலே குறை சொல்கிற பையனாக இருப்பான். ஏதாவது ஒரு காரணத்தை வந்து சொல்லுவான் படிக்காமல் போகிறதுக்கு. அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதற்கான மலர் தீர்வுகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து. அப்படி தான் நான் கொடுக்குறேன், நல்லா படிக்கிறாங்க. அந்த மாதிரி முயற்சித்து பாருங்கள், உங்கள் பசங்க நல்லா படிப்பாங்க. படிக்கல அப்படின்னோடனே நேராக செஸ்னட் பட் கொடுத்துறாதீங்க. செஸ்னட் பட்டுன்றது ஒரு பத்து முறை ஐம்பது முறை நூறு முறை படித்தோம் மண்டையில் ஏறல அப்படின்னும் போது தான் செஸ்னட் பட் வரணும். அது கூட பார்த்தீங்கன்னா ஞாபகம் மறதிக்கின்றது கிடையாது, ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்வதனால் செஸ்னட் பட்டு உள்ளே வருது, சரிங்களா? அதாவது ஞாபகம் இல்லாத காரணத்தினால தானே அந்த தவறை திரும்ப திரும்ப செய்கிறான், அதனால் செஸ்னட் பட் அந்த கருத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி ஃப்ளவர் ரெமெடிஸ் கொடுங்க. படிக்காததுக்கு காரணம் தெரிஞ்சுக்கிங்க. டீச்சரை பிடிக்காது, மாஸ்டரை பிடிக்காது, படிக்கவே பிடிக்காது, நாளைக்கு படிக்கலான்னு சொல்லலாம், ஊர் சுற்றலாம், ஸ்கூலுக்கு போகிறதுக்கே பிடிக்காது, வகுப்பில் இருக்க வகுப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒருவேளை நிறைய படித்து பையனுக்கு மெமரி ஆகாமல் இருக்கலாம், நிறைய ரீசன் இருக்குது. அந்த ரீசனை பார்த்து அதற்கேற்ற மலர் தீர்வுகளை கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.